நான் ஆசிரியரோட சேர்ந்து பயணிக்கணும், ஏழை பணக்காரன் இல்லாமல் முழு பேரையும் கல்வி கிடைக்கணும் பண்றதுக்காக நாங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நான் இந்த ஆசிரியர்களோட எல்லா பேரோட சேர்ந்து நடக்கணும்ன்ற இந்த விருப்பம். ஞாயிற்றுக்கிழமையில எந்த வகுப்பும் இல்லை, இறுக்கம் இல்லாம சரியான முறையில் உங்களோட கல்விக்காக இதையும் செய்ய பண்றோம். வந்து எழுபது ரூபாயா? சரி, ஐம்பது ரூபா கொடுக்கலாம் இந்த இருந்து. சரியா? ஆசிரியர்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்கல. நான் ஆசிரியர்களை இருக்கல, நான் இருக்கிறேன் தனியார் கல்வி நிலையத்துல ஓனர் உரிமையாளரை தான் கேட்டுனான். உங்களுக்கு தெரியும், மாதா பிதா குரு தெய்வம் என்று நாங்க எப்பயும் இந்த குருவை சரியான முறையில மதிக்கிறோம். நான் கொண்டு வந்தது தனியார் கல்வி நிலையத்தில உரிமையாளர்கிட்ட சொன்னா இதை குறைங்க, இவ்வளவுதான் கல்வி நீ விற்கலாண்டு. என்னன்னா நான் உண்மையா படிக்க மாற்றமா ஒருத்தருக்கே தெரியல. என்ன எங்களோட சரியான முறைய நாங்க கொண்டு வந்த திட்டங்களை பின்பற்றினா இவங்க எல்லாம் காசு உழைக்கிற முக்கியம் இல்லை, இவங்கெல்லாம் பெரிய லெவலில் கொண்டு போவோம். ஒரு பெரிய நிகழ்ச்சி நாங்க இப்படி எல்லாம் இறுக்கமா நெருக்கமா இருக்கலாம். நான் எந்த சட்டத்தை கொஞ்சம் இறுக்கம் இல்லாம சரியான முறையில் உங்களோட கல்விக்காக எதையும் செய்ய பண்றோம். வந்து நாங்க கொண்டு வந்து எங்களுக்கு மாற்றமும் ஒரு உதவி செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில எந்த வகுப்பும் இல்லை. நம்மட இந்து சமயம் இல்லாத போது உங்களுக்கு தெரியும், அறநெறி நமக்கு முக்கியம். அறநெறி கிளாஸுக்கு போகணும் நீங்க, சரியா? ஞாயிற்றுக்கிழமைன்றது எந்த நாளும் உங்களை படிச்சு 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 படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, உடம்பு சரியா இருக்கணும், விளையாட்டு முக்கியம். உடம்பு இருந்தா தான் கல்வி நமக்கு முக்கியம். எங்களுக்கு நாங்க கொண்டு வந்த திட்டத்தை நீங்க முன் கடைப்பிடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமையில என்ன புரியுதா இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை படிக்கணுமா? நீங்க சந்தோஷமா இருக்கணும், கூட்டாளியோட கதைக்கணும், கடற்கரைக்கு போகணும்னு. நான் நான் தான் சேர்மன் ஏரியாவுக்கு. எங்கட பிஹெச்ஏ கூட ஐயா தான் போட்டுருக்காம ஐயா வரி வர ஒவ்வொரு நாளும் நான் இதெல்லாம் இது ஒரு இருக்கும். இது நான் நான் எங்கட சட்டத்தை கொஞ்சம் தளர்த்துவோம்னு எங்களோட சேர்ந்து எல்லா வழிமுறையும் தான். எவ்வளவு வாங்குறாங்க? ஆ சொல்லுங்க, ஒன்று ஆ எவ்வளவு வாங்கப்படுது?
சொல்லுங்க. பாஸ்டர் பாஸ்டர் போக.
ஐம்பது ஐம்பது ரூபாயா? உண்மையா நான் வாழ்க்கையில் இவருக்கு முதலாவது நன்றி.
குறைஞ்சிட்டார்.
இந்த கோட்டை கல்லாத்துல நீங்க இவர் என்ன கேட்காரோ இந்த மாஸ்டருக்கு இவரோட சேர்ந்து இந்த கல்வி நிலையத்தை கொண்டு செல்றா எல்லா மாஸ்டருக்கும் நான் எப்பயும் ஆசிரியர்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்கல. நான் ஆசிரியர்களை இருக்கல, நான் இருக்கிறேன்னா தனியார் கல்வி நிலையத்துல ஓனர் உரிமையாளரை தான் கேட்டுனான். உங்களுக்கு தெரியும், மாதா பிதா குரு தெய்வம் என்று நாங்க எப்பயும் இந்த குருவை சரியான முறையில மதிக்கிறோம். நான் கொண்டு வந்தது தனியார் கல்வி நிலையத்தில உரிமையாளர்கிட்ட சொன்னா இதை குறைங்க, உழவுதான் கல்வி நீ விற்கலாண்டு. எந்த நேரத்திலும் கூட இந்த உரிமையாளர் இந்த மாஸ்டர் என்ன கேட்கிறா செய்வோம். நீங்க எத்தனை மாஸ்டர் படிப்பீங்க? நீங்க ஃபுல்லா படிப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ பிரதேச சபையாலேயோ தனிப்பட்ட என்ன தேவையோ இந்த பிள்ளைகளுக்கு சில வேளையில உங்களுக்கு தெரியும், பணம் கொடுக்க இயலாதவர்களுக்காக அவங்களோட லிஸ்ட்டை தாங்க என்னட்ட அதுக்குரிய பணம் உங்களுக்கு நான் எங்களோட வரும். சரியா? கூட எல்லாம் எதிர்பார்க்க கூடாது, எல்லா பிள்ளைகளும் படிப்பிக்கணும். எங்களுக்கு இரண்டு லிஸ்ட்டை தாங்க, ஒன்று பேர் பேர்கள் ஒன்றும் போட தேவையில்லை. இப்படி இந்த இந்த பிள்ளைகளோட கூட கூட்டாளிகள் அடிப்பாங்க, நம்மளோட படிக்கிறார்கள். ஆ கூட்டாளிமாருக்கு சில விட காசு சில விட இல்லாம இருக்கும். அவங்களாம் சொல்லுங்க, நம்ம காசு கொடுப்போம், படிப்பிப்போம். சரியா? வேற ஒன்றுமே கேட்கல, நீங்க படிப்பீங்க, உங்களோட பொருளாதாரத்துல பார்ப்பேன்னா. சரி, இது ஐம்பது ரூபா ஆ கூட ஒன்றரை மணத்தியாலத்துக்கு ஏழுக்கு நாங்க நூறு ரூபாய் விதிச்சிருக்கோம்.
அவர் யாரு?
நான் இப்பதான் இன்றைய நாள்ல தான் இப்ப நாங்க சொன்னாங்க பன்னெண்டு பாடசாலை திறப்போம் பண்ணு காசு இல்லாம துறநிலாவில் இப்பதான் ஆரம்பிச்சுட்டு வந்தேன்னா இப்பதான் இன்றைக்கு துறநிலான ஸ்கூல்ல பெரிய கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் படி படிப்பா படிப்பாங்க. முன்கூட்டிய வாழ்த்துக்கள். எழுபது ரூபாயா? சரி, ஐம்பது ரூபா கொடுங்களா இன்றையில இருந்து. சரியா? மற்ற ஞாயிற்றுக்கிழமைனாக்கா உங்கடானி வீடு நாங்க ஆ உங்களோட தம்பியா நானே வேற இருக்கல்லை.
தம்பி தான், தம்பி தான்.
நான் இங்க எல்லா பேரும் குறுக்கம்படம் துணைதான் வேண்டும் ஃபுல்லா எல்லாத்துக்கும் தான் பொதுவானது. உடனே சேச்சிக்கு போகணுமாக்கள் நம்ம இந்து சமயம் இருக்குது.
நிக்கிறல்ல காலையில
அரணம் ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா பகலும் இல்லை, பகலும் இல்லை.
காலையில.
அப்படி உங்களுக்கு அவசரமாக கிளாஸ் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் வைக்கிற ஓகேயா?
ஆ சரி சரி.
எந்த நாளும் படிப்பு படிப்பு பண்ண ஒரு நாள் கட்டாயம் கொடுக்கத்தானே வேணும், ஒரு விடுமுறை. அப்ப சொல்லுங்க, நான் லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவேனா உங்களுக்கு? நான் ஒன்று ஓடுற போடுவேன். நான் எப்படின்னா நான் வந்து சொல்லலைன்ற வரக்கூடாது.
மகன்
உங்களுக்கு அட்மிஷன் ஃபீஸ் வாங்குறா கட்டணம் ஒன்றும் இல்லை.
மகன் அட்மிஷன் ஃபீஸ் எல்லாம் இல்ல.
அப்ப சரி, உங்களுக்காக இந்த என்ன தேவை எங்களான பிரதேச சபையால் என்ன தேவையோ அவ்வளவு வேலையும் செஞ்சு தருவோம். எங்கட எங்களுக்கு எதிராக யார் செய்யப்பட்டாலும் நான் கூட இருக்கல. எனக்கு இந்த பிள்ளைகளுக்கு இருபது ரூபா தானே குறைக்க ஐம்பது ரூபா வாங்க சொல்லுங்க. உங்களோட தம்பியா மாஸ்டர் மாஸ்டருக்கு நமக்கு எதிர்ப்பு இல்லை, அவரோட கதைப்போம் எடுங்க. நான் தான் இந்த மன்மத நெறியை பற்றிக்குரிய தவிசாளர் சேர்மன்.
என்னன்னு சொன்னா, நாங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் குறுக்கம்படம் துறையிலான வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு கிளாஸ் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில உங்களோட கூட்டாளிமாரோட அவங்களோட சந்தோஷமா இருந்து விளையாட்டு நின்று கதைச்சி, எந்த நாளும் கல்வி மட்டும் இல்லை, உடல் பயிற்சியோட தேவை. உடல் ஆரோக்கியமா இருந்தால் தான் நமக்கு கல்வி ஏதாவது. அதோட ஏஎல் ரெண்டரை மணி நேரத்துக்கு நூறு ரூபாயும், ஏழு கீழே ஓஎல்ல இருந்து முதலாம் ஆண்டு வரைக்கும் ஐம்பது ரூபாயும் தான் என்ற டிசிஷன். அது இங்கே மட்டுமில்லை, எல்லா இடமும். இந்த பாடசாலை தனியார் கல்வி நிலையத்தை நடத்துறதுக்கு அனுமதி பத்திரம் கொடுக்கறது நான் தான். நான் கையொப்பம் விட்டு தான் கொடுக்கணும். சரியான நடைமுறைகள், காற்றோட்ட வசதி, ஆண் பெண் இருபாலாருக்கும் பாத்ரூம் டொய்லெட் இருக்கணும், சுற்றுச்சூழல் சரியான முறையில் பேணி பாதுகாக்கணும், எல்லாமே இருக்குது. மூன்றடி மூன்றடி அகலத்தில் ஒரு மாணவர் இன்னொரு மாணவருக்கு அவர் கை எழுதி கொண்டிருக்க பக்கத்தில் கைப்பட இயலாது. இது இலங்கை சட்டம், தனியார் கல்விக்குரிய சட்டம். என் நான் ஆசிரியரோட சேர்ந்து பயணிக்கணும், ஏழை பணக்காரன் இல்லாமல் முழு பேரையும் கல்வி கிடைக்கணும் பண்றதுக்காக நாங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் ரெண்டாம் ரெண்டு மணிக்கு பிற்பாடு ஆறு மணி வரைக்கும் ஒவ்வொரு பாடசாலையில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பாடசாலைகளில் இருபதாயிரம் பேர் படிப்பிக்க இன்றைக்கு துறநிலாவணையில எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் தொடங்கியிருக்கோம். உட்கொடுப்பனவோ எந்தவித பணமும் இல்லாமல் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு சனி ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்குரிய செமினாரில் எல்லாம் புரியும். அதுக்கு இங்க உங்களுக்கு படிப்பிக்கிற ஆசிரியர்களை இவரையும் கேட்டு நான் ஆசிரியர்களுக்கு நம்ம எந்த வித எதிர்ப்பும் இல்லை, நல்லபடியாக கொண்டு போகிற இவருக்கு லைசன்ஸை கொடுப்போம். உங்களது எங்களுக்கு வந்திருக்குது. நான் இந்த ஆசிரியர்களோட எல்லா பேரோட சேர்ந்து நடக்கணும்ன்ற இந்த விருப்பம். ஞாயிற்றுக்கிழமையில கிளாஸ் இது ஓகே தானே சார்? உங்களுக்கு விருப்பமா? உங்களோட விருப்பம் தான் இந்த எந்த விருப்பம். அடுத்தது உங்களோட கூட்டாளி உங்களோட சிநேகிதர் யாருக்கும் கொடுப்பனவு இல்லாம காசு இல்லாம படிக்க இந்த டியூஷனுக்கு எல்லாம் கிளாஸுக்கு வரையில்லாம இருக்கிறார்களுக்கு மாஸ்டர் சொல்லுங்க, நாங்க அந்த கொடுப்பனவை எங்களூடாக மாஸ்டருக்கு கொடுப்போம். விளங்குதா? ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. அதை நாங்கள் உங்க கூட்டாளியில் அனுப்பாங்க, நீ அவங்களுக்கு கிளாஸுக்கு வரையில காசு இல்லைன்னு சொன்னா நான் மாஸ்டரோட காய்ச்சி மாஸ்டருக்குரிய அந்த கொடுப்பனவை நான் கொடுப்பேன் அவருக்கு, உங்களோட கூட்டாளி எல்லாத்தோடையும். அடுத்தது இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்குறாங்க?
என்ன பார்த்து தான் கதைக்கணும். ஆ எழுபது ரூபா. நான் என்ற மாஸ்டரோட தொடர்ந்து பயணிக்கணும் என்ற விருப்பம். மாஸ்டர்கிட்ட நாங்கள் கொண்டு வந்த சட்டம் கெசட் பண்ணி இருக்குது. அது கெசட் பண்ணி வந்துட்டு ஐம்பது ரூபா வாங்கணும்ண்டு. அதுல உடன்பாடுகள் இருக்கா மாஸ்டருக்கு? ஆ உண்மையா? வாங்க ஐயா. நான் எப்பயும் இவர் என்ன கேட்காரோ இவருக்கும் உங்களுக்காயும் இந்த சரியா இவரோட சேர்ந்து பயணிப்போம். ஐம்பது ரூபாய்க்கு ஓம்பட்டிருக்க சரியா? உங்களுக்கு என்ன தேவை எந்த நேரத்தில்? அடுத்தது நான் பார்த்து கேள்விப்பட்டா கொஞ்சம் பேருக்கு நீங்கள் காசும் வாங்கலண்டு அப்படி ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு எடுங்க. அந்த அந்த கொடுப்பனவே நாங்கள் சரியா? இந்த அப்படி இல்லை. இவர் இந்த இருபது ரூபாய் காசுனே இல்லையா? இவருக்கு சரியான நேரத்துல ஒரு தகுந்த சரியான ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பொறுப்பும் மற்ற அவருக்கு என்ன தேவையோ அது ஒரு பெரிய நிர்வாகத்தூடாக இவருக்கு வழங்கப்படும். கோட்டக்கல் எல்லா இடத்துலையும் போனால் ஒரு ஒரு நூறுரூவா நூறுரூவா இருநூறுவா வாங்குறாங்கன்னா நான் போய் எல்லா சட்ட ரீதியாக நாங்கள் கதைச்சு நாங்கள் பிள்ளைகள தாய்மார் பிரச்சனையை கொண்டு உடனடியாக அது அமலுக்கு வந்திருக்குது. நான் போய் எனக்கு இந்த லைசன்ஸை உடனடியாக சரியா சார் கொடுங்க. நான் பாருன்னு சொல்கிறேன். எப்பயும் தொடங்குங்க வருங்கால
நான் நம்பர் கொடுத்தேன் மிஸ், அவங்க எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இது இது ஃப்ரீ எஜுகேஷன் தான்.
ஐம்பது ஆக்கிட்டேன்.
இது இது
அவர் நம்ம இது சரி. எனக்கு இந்த அம்புரை ஆக்குனது சரிதானே? நல்ல விஷயம் இதான்
ஒரு குழப்பமும் இல்லை, அது பிரச்சனை இல்லை. அது அது ஒபிஷியலாக நிறைய பிள்ளைகளுக்கு நன்மையை தான் கொண்டு வரும். அது பிரச்சனை இல்லை.
எல்லாரும்.